ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி அனைவருமே உங்களுடைய விதி ஜாதகத்துல யாருக்கெல்லாம் குரு பகவான் நல்லா இருக்காரோ பயங்கரமான ஒரு தங்கமான ஒரு கிரக பெயர்ச்சிங்க. குரு பகவானுடைய அதிசார கிரக பெயர்ச்சி கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. பெயர்ச்சியாகி டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி வரை கரெக்டா ஐம்பது நாட்கள் அவர் உச்சமான நிலையில போறாரு. அதிசாரமாக புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதம் இருந்து பெயர்ச்சியாகி புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதத்துக்கு மிதுன ராசியிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக ஐம்பது நாட்கள் மட்டும் வந்துட்டு போறாருங்க. இது எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஒரு மனிதனுக்கு தங்கம், பொன், பொருள், நகை எல்லாமே குரு பகவான் தான். நிம்மதியான ஒரு அனுகூலம். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தை தோஷத்தை நீக்கக்கூடிய கிரகம் குரு பகவான் தான். எப்படிப்பட்ட ஒரு தோஷமா இருந்தாலும் சரி, திருமணத்துக்கா இருந்தாலும் சரி, மத்தபடி பித்ரு தோஷமா இருந்தாலும் எல்லா தோஷத்துக்குமே குரு பகவான் நல்லா பார்த்துதான் அவங்க ஜாதகத்துல மிகப்பெரிய அளவுக்கு போகலாம். இப்ப அப்படிப்பட்ட குரு பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் யாருக்கெல்லாம் நல்லா இருக்காரோ அவங்க எல்லாம் மிகப்பெரிய ஒரு உச்ச கட்டத்துக்கு போகக்கூடிய கிரக பெயர்ச்சியாக இந்த டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி இருக்குங்க. ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிடத்துல நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளையே திரு அருளே கிடையாது. இப்ப உச்சமான குரு உங்களுக்கு எப்படிப்பட்ட வேகமான குருவாக யோகமான குருவாக இருக்க போறார். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி காலபுருஷனுடைய இரண்டாவது ராசி தாங்க இந்த ரிஷபராசி. எப்போதுமே சரி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா இந்த ரிஷபராசி தாங்க. எப்படி குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை காட்டுவாங்க, எதுலையுமே ரொம்ப நாகரிகமான குணம் நம்ம ரிஷபராசியில நிறைய சொல்லலாம். எப்படி எதுலையுமே ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம், நல்ல திறமையான குணம் கொண்ட ஒரே ராசின்னு ரிஷபராசி தான். என்ன இவங்க பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க. இப்ப நீங்க ஒரு வேலை குடிக்கிறீங்கன்னா அந்த வேலையை முன்னாடியே கற்பனை பண்ணக்கூடிய குணம் இந்த ரிஷபராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எல்லா கலைகளையுமே விரும்புவாங்க. ஒரு சூப்பர் ஒருத்தரை பார்த்த உடனே கவரணும்ல, இந்த கவரக்கூடிய குணம் ரிஷபத்துக்கு அதிகமா இருக்கும். நகை, அதிக ஆசை, இசை எல்லாத்துலயும் ரிஷபராசிக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும். ஒரு வேலை பார்த்தா அதை ஒழுங்கா பார்க்கணும். இதுதான் ரிஷபத்துடைய குறிக்கோளாக இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய குரு பகவானுடைய உச்சமான அதிசார கிரக பெயர்ச்சி. கண்டிப்பா இந்த வீடியோ மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ பார்த்துங்க. அதான் நம்ம கோவில்ல இருந்து கொடுக்குறோம். இந்த வீடியோ ஏன் நம்ம கோவில்ல இருந்து பதிவு பண்ணோம்னா கண்டிப்பா குருனாவே கோவில் தான். அதனாலதான் இந்த குரு அதிசார கிரக பெயர்ச்சி நம்ம கோவில்ல இருந்து கொடுக்க காரணம். உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை இவர் கொடுக்க போறார். ஏன்னா ஒரு மனிதனுக்கு நகை பணம் பெருங்கொண்ட பணத்துக்குன்னா குரு தான் சொல்றாங்க. ஒரு ஒழுக்கமான குணம், இவர் நல்லவரா கெட்டவரானா நம்ம ஜாதகத்துல குருவை பார்த்து சொல்லிவிடலாம், இவர் நல்லவருங்க, இவர் கெட்டவருங்க, இவருடைய ஜாதகத்துல இந்த தோஷம் இல்லைங்க, இந்த தோஷம் இருக்குங்க. நிறைய பேர் தோஷத்தை கண்டே பயப்படுவீங்க. தயவு செய்து பயப்படாதீங்க. குரு பகவான் எந்த ஒரு தோஷத்தமான இடத்த அவர் பார்த்துட்டாலும் தோஷமே கிடையாது, அந்த தோஷம் நிவர்த்தி ஆயிரும். அதனாலதான் ஒரு பழமொழி சொன்னாங்க, குரு பார்த்தால் கோடி நன்மணி. எதுக்கு வச்சானா இதான். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா ரிஷபராசி என்பது கண்டிப்பா இது முக்கியமான ஒரு விஷயம். இதை நீங்க கண்டிப்பா உங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. உங்க ஜாதகத்துல நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க, இந்த மூன்று நட்சத்திரத்துல நீங்க பிறந்திருப்பீங்க. ஒண்ணு கார்த்திகை நட்சத்திரமா, அடுத்து ரோஹிணி நட்சத்திரமா, அடுத்து மிருகசீர நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரை பிறந்திருப்பீங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு குரு பகவான் நல்லவரா கெட்டவரா, இதான் நீங்க மெயினா பாக்கணும். இந்த வீடியோ பாக்குறவங்க கண்டிப்பா ரிஷபராசி அனைவருமே உங்களுடைய விதி ஜாதகத்துல குரு நல்லவரா கெட்டவரா, நீங்க என்ன லக்னத்துல பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு குரு லக்னத்துல இருந்து எத்தனாம் இடத்துல இருக்கிறார், இதை பார்த்துக்கிட்டு நீங்க இந்த பலன் எடுத்தீங்கன்னா கரெக்டான ஒரு பதிவு உங்களுக்கு வந்து சேரும். ஏன்னா ரிஷபராசி சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறேன். இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்துல இப்ப உச்சமான குரு ஒரு சில பேருக்கு நல்ல யோகத்தை கொடுத்து போடும். ஏன்னா கடகத்துல அவர் உச்சமாவாருங்க. ஏன்னா எப்போதுமே சரி, உங்களுடைய ராசியில சந்திரன் உச்சம், கடக ராசியில சந்திரனுடைய வீட்டுல குரு உச்சம். அப்ப இது எப்படிப்பட்ட ஒரு காம்பினேஷன் பாருங்க, பயங்கரமான ஒரு விபரீதத்தை உண்டு பண்ணும். அப்ப யாருக்கு பிறப்பு ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கிறோ அவங்க எல்லாத்துக்குமே இப்ப பெரிய லெவலுக்கு போகக்கூடிய நேரம் வந்துடும். அதனாலதான் நம்ம சொல்றோம். ஏன்னா ஆசிரியர் வேலை பார்க்கணும்னா குரு வேணும், பேங்க்ல வேலை பார்க்கணும்னா குரு வேணும், காசு பணம் நல்லா சேமிக்கணும், பீரோல நிறைய பணம் வரும்னா குரு வேணும். நல்லா பாத்துக்கங்க, உங்க உங்க அக்கௌண்ட்ஸ்ல நல்லா குரு வரணும்னா குரு வேணும், தெய்வ திருப்பணியில செய்யணும்னா குரு வேணும், ஆன்மீகம் அரசியல் எல்லாமே குரு வேணும். ஒரு பொறுமையான ஒரு மனிதனுக்கு குணம் வேணும்னா குரு வேணுங்க. உங்க வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே குரு முக்கியமான கிரகம். இவரை கண்டுதான் யாரும் பயப்பட மாட்டாங்க. இவருடைய தசாபுத்தி வந்தாவே எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. டக்குன்னு ஜாதகம் எடுத்து போய் போவாங்க, ஆஹா நமக்கு நல்ல யோகம் வராதா அப்படின்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட கிரக பேச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அப்ப நீங்க எல்லாருமே ஜாதகத்தை எடுத்து தயவு செய்து எடுத்து பாத்துக்குங்க, உங்களுக்கு எந்த கிரகத்துடைய திசை நடக்குது. குரு பகவான் இந்த ஐம்பது நாள் தான் அவர் இருப்பார். எப்படி ஐம்பதே நாள் தான், கரெக்டா அக்டோபர் பதினெட்டு டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி இதுக்குள்ள ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு. ஏன்னா உங்களுக்கு குரு எத்தனை வீட்டு அதிபதி தெரியுமா? மெயினா உங்க ராசி பிரகாரம் எட்டாம் வீட்டு அதிபதி. நல்லா பாருங்க, எட்டாம் இடத்துல நிறைய விஷயம் நீங்க எல்லாருமே கெட்டது நினைக்கிறீங்க, வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அது அப்படி கிடையாது. எட்டுல ரகசியம் இருக்கு தெரியுமா? ஒரு ரகசியத்தை வெளியில சொல்லாம உங்களுக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு தேடலை தூண்டுறதே இந்த குருவா தான் இருக்கும். ஒரு விஷயத்தை ஆழ்ந்து சிந்திக்கிற பாத்தீங்களா, அது எல்லாமே குருவுடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். அடுத்து பாருங்க, உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி லாபஸ்தான அதிபதி. எப்படி லாபத்துல என்ன, உங்களுடைய மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, அறிவு ஆற்றல், நீங்க எப்படிப்பட்டவர், நீங்க என்ன ஒரு அறிவு உங்களுக்கு திங்கு இருக்குது, நீங்க வருமானம் எவ்வளவு சம்பாதிப்பீங்க, எப்ப எப்படி படிப்பீங்க, எந்த ரேஞ்சுக்கு போவீங்க, எல்லாமே பதினோராம் இடம் தான். ஒரு மனிதனுக்கு பதினோராம் இடத்துல கிரகம் இருந்தா படுத்துக்கிட்டே சாப்பிடலாம்.
எப்படி எல்லா செல்வமும் கிடைக்கும். செல்வஸ்தானம் இந்த பதினோராம் இடம் தான் லாபஸ்தானம்னு சொல்லுவாங்க. அது அப்படிப்பட்ட குரு எங்க இருக்காருன்னா மூணாம் இடத்துல உங்களுக்கு வெற்றியில போய் உட்கார்ந்துருக்காரு. தோல்வியில இல்ல, வெற்றியில போய் உட்கார்ந்துருக்காரு. வெற்றியில வெற்றி ஸ்தானத்துல மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்துல சகோதர ஸ்தானத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. சரியாந்திர நேரங்க. வாழ்க்கையில நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி, ஓப்பனா சொல்றேன், நிறைய கஷ்டம் நீங்க கண்டிப்பா பட்டிருப்பீங்க. வருமானத்துல பொருளாதாரத்துல கண்டிப்பா கஷ்டப்பட்டிருக்கணும். கண்டிப்பா ஒரு பிரச்சனையை கொடுத்துருப்பாரு. ஏன்னா சுக்கிரனுக்கு எது ரீசெண்டா பாருங்க, இப்போ ஒரு ரெண்டு மாசமா மேக்சிமம் எடுத்துங்க, ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த ரெண்டு மாசத்துக்குள்ள பாருங்க, உங்களுக்கு நிறைய தடைகள் நிறைய வந்துருச்சான்னு கேட்டு பாருங்க. என்ன தடை வந்து சொல்லுங்க. வழக்கு பிரச்சனை பார்த்திருப்பீங்க பாருங்க. உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை, கால் வலியோ இல்ல சுவாச பிரச்சனையோ இல்ல தலைவலியோ தலைபாரமோ இல்ல நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ இல்ல உங்களுடைய டாக்குமெண்ட் பிரச்சனையோ இல்ல இடத்து பிரச்சனையோ இல்ல பூமி பிரச்சனையோ இல்ல நண்பர்கள் கூட்டாளி பிரச்சனையோ இல்ல மனைவி கிட்ட ஒரு மன வருத்தமோ கண்டிப்பா இருந்துகிட்டே இருக்கும். மனைவி கணவனும் ஒற்றுமை இல்லாத தன்மையோ, திருமணம் பேசிக்கிட்ட போய் தாமதமாகிறதோ, இல்ல வேலை கிடைக்காம நிறைய பேர் வேலையில நிறைய தடுமாற்றத்தை பாக்குறதோ, இல்ல மேலதிகாரிட்ட ஒரு பிரச்சனை சந்திக்கக்கூடிய அமைப்புகளோ நிறைய பேர் யாரு பார்த்தா நீங்க தான் ராஜா. நான் ஏன் அப்படி சொல்றேன்னா, உங்களுக்கு மேக்சிமம் இந்த மூணு மாசம் எடுத்துக்குங்க. நான் சொன்னதான், அதாவது ஜூலை மாசம், ஆகஸ்ட், செப்டம்பர் இந்த மூணு மாச காலத்துக்குள்ள எத்தனை பேர் வேலை மாறினாங்க, எத்தனை பேருக்கு ஒரு சில தடைகளை சந்திச்சாங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷப ராசி. நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது ரிஷப ராசி. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய சப்ஸ்கிரைபர், நம்முடைய சேனல் குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததும் இந்த ரிஷப ராசி தான். கண்டிப்பா சேனலை ஃபர்ஸ்ட் வாட்டி பார்க்கணும், கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி, இது மிகப்பெரிய உங்களுக்கு பயனுள்ள வீடியோ. இந்த வீடியோ பார்த்துங்க. ஏன்னா குரு உச்சத்துல சூப்பரா உட்காந்துருக்காரு. அவருடைய பார்வை எங்கெல்லாம் பாக்குறாரு தெரியுமா? நான் ஓப்பனா சொல்றேங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்கா இருந்தாலும் சரி, அரசாங்கம் மூலமாக தனியா எந்த ஒரு வழக்கா இருந்தாலும் சரி, இப்ப நீங்க மூவ் பண்ணி பாருங்க, அந்த வழக்கு சரியா இல்லைன்னா என்னன்னு கேளுங்க. அது ஏதோ சம்பந்தமா ஒரு வழக்கு இருக்கு, இந்த வழக்குல ஜெயிச்சா எனக்கு இவ்வளவு பணம் வரும், இவ்வளவு இன்கம் வரும், இவ்வளவு தடைகளை நான் ஜெயிப்பேன்னா கண்டிப்பா அந்த வழக்குகளை இப்ப நீங்க ஜெயிப்பீங்க. இதான் அந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான பயிற்சி. கண்டிப்பா கொடுத்துருவாரு. மெயினா மனைவி கிட்ட மன வருத்தம், கணவன்கிட்ட மன வருத்தம் எத்தனை பேருக்கு இருக்கு? கடகத்துல மூணாம் இடத்துல குரு போகும்போது அவர் அஞ்சாம் பருவ ஏழாம் இடத்தை பார்ப்பார். மனைவி சம்பந்தமா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. அவர் பார்த்தா அந்த இடம் சுபிச்சமாயிருங்க. நண்பர்கள், பொதுமக்களும், திருமண வாழ்க்கையில் உள்ள தடைகள், தாமதம், புடிச்ச பண்ண கல்யாணம் பண்றது, காதல் குழந்தை பாக்கியம் எல்லாத்துக்குமே கிடைக்கும். நீங்க கை தைரியமா இருக்கு. அதாவது நல்லா பாருங்க, இந்த கடகத்தோட குரு பார்வை அங்க ஏழாம் இடத்தை பார்க்கணும், சூப்பரா இருக்கும். அதே மாதிரி தந்தை தாயோட சொத்துக்கள் கிடைக்கும். நிறைய ஒரு ஆன்மீக பயணத்தை நீங்க மேற்கொள்றப்பல இருக்கும். நிறைய ஒரு சுப செலவு சுபகாரியம் குடும்பத்துல கண்டிப்பா பண்ணுவீங்க. அடுத்து பதினோராம் இடத்தை பார்க்குறாரு. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் நிறைய பேர் எழுதிருங்க அரசாங்க வேலையை. தயவு செய்து விட்டுறாதீங்க, விடக்கூடாது. உங்களுக்கு அரசாங்க வேலை வருது. அரசியல் அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்குது. அரசியல்வாதிகள்லாம் பெரிய பெரிய ஒரு திருப்பு முனையா இருக்கு ரிஷபராசியில் உள்ளவங்க.
அரசாங்க வேலை எழுதி எழுதுறீங்களா, புதுசா அரசாங்க வேலை பார்க்கலாம், அவங்களாம் ப்ரொமோஷன் இருக்கு. வெளிநாட்டுல எத்தனை பேர் வேலை பார்த்தாலும் சரி, உங்களுக்கு வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும் போது பாத்துக்கங்க. எதிர்பார்க்காத அளவுக்கு ப்ரொமோஷன் வேலை உத்தியோகத்துல வரும். ஏன், என்ன காரணம், எதனால சொல்றீங்க? குரு பாக்குறதே மூணு, அதாவது அவர் பாக்குற இடம் ஏழு ஒன்பது பதினொன்னு, இது எல்லாமே வளத்தோட ஸ்தானத்தை தான் அவர் வளத்தோட தான் உங்களை பார்ப்பார். அப்ப வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறக்கூடிய அமைப்புல நிறைய பேருக்கு வரும். இங்க வேலை பார்க்கணும் நல்ல அனுகூலத்தை கொடுப்பார். கடன் பிரச்சனை இருக்காது. மெயினா உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை இருக்காது. நீங்க மருத்துவ செலவு நிறைய பண்ணீங்க, இனிமே பண்ணிக்கிற மாட்டீங்க. இப்ப கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் பாத்துக்கோங்க. ரிஷபராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி தொழில் உத்தியோகம் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதி பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. இந்த குரு அவருடைய ஐம்பது நாள்ல பாருங்க, மிக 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 பெரிய ஒரு வெற்றி சார்ந்து போகும். ஏன்னா ராகு குருவோட சாரத்துல போறார், ஏன்னா சனி பகவான் குருவோட சாரத்துல போறார். எல்லா அந்த மூணு கிரகம் ஜாதகத்துல குரு சனி ராகு யாரெல்லாம் யோகமா இருக்கோ அவங்க எல்லாமே மிகப்பெரிய டாப் வருவாங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகம் எத்தனை இருக்கு ஆசை இருக்கு, அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரேன். நம்ம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். மெயினா இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், ஐடிஐ ஃபீல்டு, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, கமிஷன் ஏஜென்சி, இதெல்லாம் சூப்பரா இருக்கும். எந்த காரியத்திலும் தைரியம் இறங்கி அடிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இப்ப நட்சத்திர பலம் பார்த்தீங்கன்னா முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தவங்க. இதுலயுமே ஒரு நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு, திறமையான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். இந்த குரு பகவானுடைய அதிசார உச்சமான பயிற்சி உங்களுக்கு இடம் வாங்குறதோ, வீடு கட்டுறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, ஒரு சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்பு பக்கவா இருக்கு பாத்துக்கோங்க. எந்த காரியம் தைரியமா இறங்கி அடிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க எப்போதுமே கற்பனையான குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம், திறமையான குணம், டேலண்டான குணம் உங்களுக்கு நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாதீங்க, எல்லாமே ஒரு மாற்றம் வருது. இப்ப படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர், வண்டி, வாகனம், பூமி வாங்கக்கூடிய யோகம்லாம் சூப்பரா இருக்கும். ரோஹிணி நட்சத்திரம் பிறந்தவங்க நல்ல ஒரு லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா தேடி வருது. அடுத்து மிருகசீரத்தை பாருங்க, எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம். ஆனா ரொம்ப கஷ்டப்படுவீங்க மிருகசீரத்தை பிறந்தவங்க. இனிமே கஷ்டம் இருக்காது. இந்த அதிசார குரு உச்சமான கிரக பயிற்சி பயங்கரமான ஒரு மாற்றத்தை கொடுக்கும். திருமண வாழ்க்கை, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், படிப்புகளில் ஒரு மாற்றம், காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்குறவங்க, கட்டிடத்துறை வேலை பார்க்குறவங்க எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய குரு பகவானுடைய உச்சமான கிரக பயிற்சி ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.